இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று 22/6/2024 ஆனி 8 ஜூன் சனிக்கிழமை, பௌர்ணமி, மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புளிப்பு, ரிஷபம் கீர்த்தி, மிதுனம் ஜெயம், கடகம் பரிவு, சிம்மம் பாசம், கன்னி பகை, துலாம் பரிசு, விருச்சிகம் பாராட்டு, தனுசு குழப்பம், மகரம் மேன்மை, கும்பம் நிம்மதி, மீனம் அதிர்ஷ்டம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.